மயிலாடுதுறை வள்ளலார் கோவிலில் கோபாலகிருஷ்ண பாரதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு இசை விழா துவக்கம். பிரபல கர்நாடக இசை கலைஞர்கள் பங்கேற்று இசை ஆராதனை செய்தனர். மயிலாடுதுறை ஆனந்த தாண்டவபுரத்தில் பிறந்தவரான கோபால பாலகிருஷ்ண பாரதி சிவனை மட்டுமே பாடியவர். பன்மொழி புலவர்களுடன் தொடர்பு கொண்டு அந்தந்த மொழி இசையையும் கற்ற இவர் மும்மூர்த்திகளில் ஒருவரான தியாகராஜரை சந்திக்க திருவையாறு சென்ற இடத்தில் சபாபதிக்கு வேறு தெய்வம் என்ற பாடலை இயற்றியுள்ளார். இவர் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தமது எண்பத்தி ஆறாவது வயதில் சிவராத்திரி அன்று சிவபதம் எய்தினார். இவரது நினைவை போற்றும் வகையில் மயிலாடுதுறையில் வள்ளலார் கோவில் எனப்படும் மேத தட்சிணாமூர்த்தி கோவிலில் கோபாலகிருஷ்ண பாரதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு இசை விழா துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் விழாவில் முதல் நாளான இன்று நடைபெற்ற பேராசிரியர் சுதாராணி ரகுபதியின் சீடர்களான சென்னை ஸ்ரீ பரதாலய மாணவிகளின் பாடலுடன் கூடிய கும்மியாட்ட நடனம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. முன்னதாக பேராசிரியர் சுதாராணி ரகுபதிக்கு தருமையாதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிபிரான் விருது வழங்கி கௌரவித்தார். இதில் ஏராளமான இசை ரசிகர்கள் கலந்து கொண்டு இன்னிசையை கேட்டு ரசித்தனர்.